மகாளய அமாவாசையின் சக்தி. பித்ரு தோஷத்திலிருந்து விடுபட்டு உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்துங்கள். மகாளய அமாவாசை 2024ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி 2024இல் கொண்டாடப்படுகிறது. இந்த அமாவாசை திதி அக்டோபர் 3ஆம் தேதி 2024 அன்றிரவு 12 மணிக்கு முடிவடைகிறது. முன்னோர்களை நினைத்து அவர்களின் ஆத்ம சாந்திக்காக நடத்தப்படும் தர்ப்பணம், பித்ரு காரியங்கள், திதி உள்ளிட்ட புண்ணியங்களை செய்ய இது மிகவும் சிறந்த நாளாக கருதப்படுகிறது. மகாளயபட்சம் என்பது அந்நியாழி மகாவிஷ்ணுவின் விலாசம் என்று பரிசீலிக்கப்படுகிறது. மேலும் இது பித்ருக்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட 15 நாட்களை குறிக்கிறது. இந்த 15 நாட்களில் கிருஷ்ணபக்ஷத்தின் முக்கியத்துவம் மிகுந்ததாகும். இந்த காலகட்டத்தில் முன்னோர்களின் ஆத்ம சாந்தி மற்றும் அவர்களின் அருள் கிடைக்கும் விதத்தில் தர்ப்பணம் செய்து அவர்களை நினைவு கூறுவது மிக முக்கியம். மகாளய அமாவாசையின் நன்மைகள். மகாளய அமாவாசை என்பது பித்ரு காரியங்களுக்கு மிகவும் புண்ணியமான நாள். இந்த அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்தால் அது அவர்களுக்கான சாந்தியை பெற உதவும். பித்ருதோஷம் நிவர்த்தி. குடும்பத்தில் பித்ருதோஷம் இருப்பின் அது வாழ்க்கையில் நன்மைகள் மற்றும் முன்னேற்றங்களை தடுத்து நிறுத்தும். மகாளய அமாவாசையில் பித்ருக்களுக்கு அர்ச்சனை செய்து பித்ருதோஷம் நீக்கப்படும். வாழ்வில் வளம் கிடைக்கும். முன்னோர்களின் அருளைப் பெறுவதன் மூலம் வாழ்க்கையில் நன்மை, ஆரோக்கியம், செழிப்பு போன்ற பல நற்குணங்கள் அடையலாம். மருத்துவ பாவங்கள் நீங்கும். குடும்பத்தில் ஏற்படும் மன அமைதியின்மை, உடல் நலக்குறைவு போன்ற பலவிதமான சிக்கல்கள் தீர்க்கப்படும். அதிர்ஷ்டம். பித்ருக்களுக்கு செய்யப்படும் திதி வழிபாடு குடும்பத்தில் புதுப்பிறவிகளுக்கு அதிர்ஷ்டமும் ஆன்மீக முறையில் உயர்வும் கொடுக்கும். மரண பாவம் நிவர்த்தி. சிலர் தங்களுடைய குடும்பத்தினர் மரணத்தை தவறாக கையாளுவதால் பாவங்கள் ஏற்படலாம். அதனால் அவர்களின் ஆன்மா அமைதியாக இல்லாமல் இருக்கலாம். மகாளய அமாவாசையில் சிறப்பாக வழிபாடு செய்தால் அந்த பாவங்களும் நீங்கும். ஐரசீட் அட் ஆ. எந்த மாதிரியான பாவங்கள் நீங்கும்? பித்ருதோஷம். முன்னோர்களின் ஆத்மா சமாதானமில்லாமல் அவர்களுடைய துயரங்கள் குடும்பத்தில் தோஷமாக அமைகின்றன. மகாளய அமாவாசையில் செய்யப்படும் தர்ப்பணம் பித்ருதோஷத்தை அகற்றும். குடும்ப சண்டைகள். குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமை, சிறு சண்டைகள் மற்றும் மன அமைதியின்மையான சூழ்நிலைகளில் முன்னோர்களின் ஆசியினால் அமைதி ஏற்படும். நன்மைகளில் தடை. வாழ்வில் வளர்ச்சி, செல்வம், கல்வி, தொழில் போன்ற அனைத்து இடத்திலும் முன்னோர்களின் அருள் கிடைக்கும். பாவம், தோஷம் நீங்கி நன்மைகள் வாழ்வில் உள்வரும். பித்ருதோஷம் காரணமாக மக்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் இந்த அமாவாசையில் தர்ப்பணம் செய்து பாக்கியம் பெறுவார்கள்.
சுகநலக் குறைவு, முன்னோர் பாவங்கள், உடல் நல தோஷங்கள் மற்றும் மன அழுத்தம் போன்றவை தீரப்படும். பிள்ளைகள் இல்லாமை, பித்ரு தோஷத்தால் ஏற்படும் குழந்தை பேறு குறைபாடுகள் தீர்ந்து சந்தானம் கிடைக்கும். மொத்தத்தில் மகாளய அமாவாசை என்பது மிக முக்கியமான திதியாகும். இது முன்னோர்களின் அருளைப் பெற்று வாழ்க்கையில் அனைத்து துன்பங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய புனிதமான நாள். அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.